வாகனத்தின் டயர் எதனால் வெடிக்கின்றது என்பது தெரியுமா? பொதுவாக வீதி விபத்துக்கள் பற்றி அடிக்கடி செய்திகளில் கேள்விப்படுவது வழக்கம். இத்தகைய வீதி விபத்துகளுக்கு அதிவேகம், கவனக்குறைவு, போதையில் வாகனம் செலுத்துவது போன்ற விடயங்களை தாண்டி ஒரு முக்கிய காரணம் இருக்கின்றது என்றால் அது வாகனத்தின் டயர்கள் வெடிப்பதுதான். விலையுயர்ந்த சொகுசு வாகனங்கள், சாதாரண வாகனங்கள் என்ற வேறுபாடுகளின்றி சாலைகளில் இடம்பெறும் பெரும்பாலான விபத்துக்களில் வாகனங்களின் டயர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் டயர்கள் வெடிப்பதற்கான காரணம் பற்றி நம்மில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் மக்களுக்கு தெரியாது. எந்த வாகனமாக இருந்தாலும் அதனை வீதியுடன் இணைப்பது தான் டயர்கள். அவை வெடிப்பதற்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன என்பது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். உண்மையில் என்ஜினுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை டயருக்கும் கொடுக்க வேண்டியது அவசியம். அவை முறையாக பராமரிக்கப்படுகின்றதா என்பது குறித்து அவ்வப்போது மீள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். டயர்கள் வெடிப்பதற்கான காரணங்கள். டயர்களுக்கு காற்று நிரப்புவதில் மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. அது நமது உயிர் பாதுகாப்புடன் தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். டயர்களில் காற்றழுத்தம் முப்பது முதல் முப்பத்தைந்து பி எஸ் ஐ ஆக இருக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. ஆனால் பெரும்பாலானவர்கள் அறியாமையின் காரணமாக பி எஸ் ஐ குறியீட்டு அளவை விட அதிகமான காற்றை டயர்களில் நிரப்புகிறார்கள். இவ்வாறு குறியீட்டு அளவை விட அதிகமாக நிரப்புவது டயர்கள் வெடித்து விபத்து ஏற்படுவதற்கு காரணமாக அமையலாம். சரியான காற்றழுத்தம் என்பது வாகன தயாரிப்பு, மாடல் மற்றும் டயர்களின் அளவை பொறுத்து வேறுபடுகின்றது. வாகனத்தின் மேனுவலில் பரிந்துரைக்கப்பட்ட குறியீட்டு அளவை பின்பற்றுவதே பாதுகாப்புக்கான சிறந்த வழியாகும். டயர்கள் வெடிப்பதற்கு மற்றொரு முக்கிய காரணம் வாகனத்தின் வேகம். உங்கள் வாகனம் காராகவோ பைக்காகவோ இருக்கலாம். நீங்கள் செல்லும் வேகத்தை பொறுத்து டயர் அழுத்தத்திற்கு உள்ளாகிறது. இந்த அழுத்தம் அதிகரித்தால் டயர் வெடிக்கின்றது. எந்த டயர் எவ்வளவு அழுத்தத்தை தாங்கும் என்பதை தெரிந்து கொள்ள அவற்றை தயாரித்த நிறுவனங்களே ஒரு குறியீட்டை வழங்குகின்றது. உதாரணமாக நூற்றி முப்பத்தி நான்கின் கீழ் எழுபத்தி ஆறு ஜி பதினான்கு எழுபத்தி ஐந்து எல் போன்ற தொடர் எண் இருக்கும். இவற்றை நிறுவனங்கள் டயர்களில் தெரியும்படி அச்சிடுகின்றன. அந்த குறியீட்டின் முடிவில் ஒரு ஆங்கில எழுத்து டயர்களில் எவ்வளவு காற்று இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றது. அந்த எழுத்து எல் என்றால் அதிகபட்ச வேகம் நூற்றி இருபது கிலோமீட்டர், எம் என்றால் நூற்றி முப்பது கிலோமீட்டர், என் என்றால் நூற்றி நாற்பது கிலோமீட்டர், பி என்றால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
கியூ என்றால் நூற்றி அறுபது கிலோமீட்டர், ஆர் என்றால் நூற்றி எழுபது கிலோமீட்டர், எஸ் என்றால் நூற்றி எண்பது கிலோமீட்டர், டி என்றால் நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர், you என்றால் இருநூறு கிலோமீட்டர், எச் என்றால் இருநூற்றி பத்து கிலோமீட்டர், we என்றால் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர், டபிள்யூ என்றால் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர், ஒய் என்றால் முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும் என்பதே. இந்த வேகத்தை மீறி வாகனத்தை ஓட்டினால் டயர்கள் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இது குறித்து மக்கள் மத்தியில் விளிப்புணர்வு ஏற்படுவது ஒவ்வொருவரின் அவசியமாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.